குழுமியிருக்கிற ஊடக உறவுகள் அனைவருக்கும் எனது வணக்கங்களை தெரிவித்துக் கொள்கிறேன் சவுத் இந்தியன் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் அசோசியேஷன் சிஸ்மியா தென்னிந்திய சமூக ஊடக செயற்பாட்டாளர்கள் சங்கம் பதினாலாம் தேதி வெள்ளிக்கிழமை வந்து கிரீன் பார்க்ல பிரம்மாண்ட முறையில அது வந்து தொடக்க விழா கண்டது மிகப்பெரிய ஆளுமைகள் எல்லோரும் அன்பு அழைப்பு ஏற்று வருகை தந்திருக்கிறார்கள் மிக குதூகலமான மாபெரும் வெற்றி விழாவாக அந்த விழா நடந்தது அந்த விழாவை தொடர்ந்து அதனுடைய பத்திரிகையாளர் சந்திப்பு இப்போது உங்கள் முன்னால் நடந்து கொண்டிருக்கிறது பெரிய மகிழ்ச்சி உங்கள் வருகைக்கு மிக்க நன்றி இந்த நேரத்திலே நான் தெரிவித்துக் கொள்கிறேன் ஆஹ் சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸ் என்பவர்கள் சாதாரணமானவர்கள் அல்ல ஏனென்றால் ஒரு கல் ஒரு ஒளியை எடுத்து சிற்பமாக தன்னை செதுக்கிக் கொள்வது போல ஏதோ ஒரு மூலையிலிருந்து தங்கள் கைவசம் இருக்கும் தருணையை மூலகனமாக கொண்டு தங்களுக்காகவே அவர்கள் வெளிச்சம் கொண்டு வெளியே வருகிறார்கள் அவர்களின் தாய்மையோடு ஆற தழு கொள்கிற முயற்சியாகத்தான் இந்த அசோசியேஷனை நாங்கள் ஆரம்பித்திருக்கோம் இது ஒரு மிகப்பெரிய மகிழ்ச்சியான ஒரு விஷயமா பார்க்கிறேன் இன்னைக்கு சோசியல் மீடியா என்பது சாதாரணமான விஷயம் இல்லை உச்சத்தில் இருக்கிற சாதாரணமான ஒன்றை உச்சத்திற்கு கொண்டு செல்ல முடியும் உச்சத்தில் இருக்கிற ஒன்றை சாதாரணமாகவும் முடியும் அது ஒரு கூர்மையான கத்தி அதை நேர்மையாக பயன்படுத்துகிற போது பல்வேறு வெற்றிகளை நாம் சாதிக்க முடியும் சமூகத்தில் நல்ல நல்ல மாற்றங்களை நாம் உருவாக்கி காட்ட முடியும் என்பதன் பொருட்டு இந்த அசோசியேஷன் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது சமூக ஊடகங்களால் சாத்தியமாகாதது ஏதுமே இல்லை என்ற அளவுக்கு இன்னைக்கு மிகப்பெரிய வெற்றிகள் நிகழ்ந்து கொண்டிருக்கின்றன கும்பமேளால சாதாரணமாக பாசிமணி விற்று கொண்டிருந்த பண்ணை மறுநாள் ஃபாரின் காரிலே வர வைத்தது சோசியல் தான் என்பதை நாம் உணர்ந்து கொள்ள வேண்டும் எத்தனை பெரிய ஆச்சரியங்கள் நடந்து கொண்டிருக்கின்றன நம்முடைய மரபொழி விளையாட்டான ஜல்லிக்கட்டை இன்று மிகப்பெரிய இயக்கமாக மாற்றி கடற்கரையிலே லட்சக்கணக்கானவர்களை குவித்து மாபெரும் வெற்றியை ஈட்டியது என்றால் சோஷியல் மீடியாவில் பரவிய அந்த செய்தி தான் அதே போல பேரிடர் காலங்களில் முக்கியமான தருணங்களில் பிரச்சனைகள் வருகிற போது ஆங்காங்கே இருந்து சோஷியல் மீடியாக்கள் மூலம் நாம் வந்து பெரும் பெரும் உதவிகளை மக்களுக்கு ஆற்ற முடியும் இதை மிகச்சரியாக பயன்படுத்தினால் இந்த சமூகத்தில் பல நல்ல மாற்றங்களை நிகழ்த்த முடியும் என்பதற்கு ஏதா ஏராளமான உதாரணங்கள் இருக்கின்றன அந்த வகையில் இந்த சோஷியல் மீடியா இன்ஃப்ளுயன்சர்ஸுக்கான ஒரு அமைப்பை ஆரம்பிக்க வேண்டும் என்று நண்பர்கள் எல்லோரும் கேட்டுக்கொண்டிருந்த வேலையில் குறிப்பாக இந்த இயக்கத்தினுடைய இந்த அசோசியேஷனுடைய செயலாளர் நண்பர் லட்சுமி நாராயணன் போன்றவர்கள் இதை கேட்டுக்கொண்டிருந்த ஒரு சூழலில் இதை செய்தே ஆக வேண்டும் என்று இப்போ நீண்ட யோசனைக்கு பிறகு செய்தோம் இதுக்கு வந்து கிடைத்திருக்கிற வரவேற்பை பார்த்து நாங்கள் இயர்ந்து போய்விட்டோம் ஏனென்றால் முதல் இந்த சங்கத்தினுடைய தொடக்க விழா அன்றே ஐநூற்றுக்கும் மேற்பட்ட உறுப்பினர்கள் இதிலே வந்து இணைந்தார்கள் தன்னார்வத்தோடு வந்து இணைந்து மிகப்பெரிய ஒரு குதூகலமான நிகழ்வாக அந்த நிகழ்வை அவர்கள் மாற்றியதை பார்த்து நான் மிக மகிழ்ந்து போனேன் அதே போல சோசிய சோசியல் மீடியா மட்டும் இல்ல திரைத்துறையில் இருந்தும் பல்வேறு தரப்பிலே இருந்தும் கொடுக்கப்பட்ட ஆதரவை பார்த்து நாங்கள் நெகிழ்ந்து போயிருக்கிறோம் இந்த அசோசியேஷனை மிகப்பெரிய ஒரு எல்லைக்கு கொண்டு போக வேண்டும் என்பது எங்களுடைய ஆர்வமாக ஆசையாக இருக்கிறது ஏனென்றால் இந்த சமூகத்தில் எந்த விதமான மாற்றங்களையும் சோசியல் மீடியா மூலமாக நிகழ்த்தி விட முடியும் வருங்காலம் வந்து சோசியல் மீடியா இன்ஃபுளுசர் கையே இருக்கிறது என்பதை நாம் பார்க்க வேண்டும் மெயின்ஸ்ட்ரீம் மீடியாக்களுடைய தான் யூடியூபு பிளாகர்ஸ் இன்ஸ்டாகிராம் பேஸ்புக் எல்லாமே மெயின்ஸ்ட்ரீம் மீடியா என்கிற தாயின் வயிற்றிலே இருந்து பிறந்த குழந்தைகள் தான் இவர்கள் நிச்சயமாக அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி செல்வதற்கான வாய்ப்புகளை இந்த சங்கம் ஏற்படுத்தி தரும் அவர்களுக்கான சட்ட பாதுகாப்புகள் அவர்களுக்கு ஒரு பிரச்சனை வருகிறார் என்றால் ஏனென்றால் அமைப்பு சாராத கலைஞர்களாக இருக்கக்கூடிய சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர்ஸ்களை ஒரு உறுதியான அமைப்பின் கீழ் திரட்டி அவர்களுடைய ஆற்றலை எல்லாம் மிக பாசிட்டிவான ஒரு வழியிலே செலுத்த வேண்டும் என்கிற நோக்கத்தோடு தான் இந்த அசோசியேஷன் ஆரம்பிக்கப்பட்டிருக்கிறது எனவே அவர்களுக்கான சட்ட பாதுகாப்பை வழங்குதல் அவர்களுக்கு எந்த ஒரு பிரச்சனைகள் வருகிற போது எங்கள் சட்ட பாதுகாப்பு குழு அவர்களுக்கான பாதுகாப்பை நேர்மையான விஷயங்களில் அவர்களுக்கு உறுதுணையாக இருக்கும் அதே போல தொழில்நுட்ப குழுவை ஆரம்பித்து அவர்களுக்கான தொழில்நுட்ப உதவிகளை செய்வதிலே ஆகட்டும் அவர்களுக்கான பயிற்சி முகாம்களை நடத்துவதாக இருக்கட்டும் உலகமெங்கிலும் கலை நிகழ்ச்சிகளை ஏற்பாடு செய்து அவர்களுக்கான நல்வாய்ப்புகளை உருவாக்குவதிலாக இருக்கட்டும் பல்வேறு செய்திகளிலே இந்த அசோசியேஷன் முனைப்பாக செயல்பட்டு அவர்களுக்கான மிகப்பெரிய ஒரு அரணாக இருக்கும் என்பதை இந்த சங்கத்தினுடைய தலைவர் என்கிற முறையில நான் இங்கு உறுதியோடு தெரிவித்துக் கொள்ள கடமைப்பட்டிருக்கிறேன் ஏனென்றால் அவர்களுக்கான அவங்க ஏன்னா அவங்க தன்னார்வமாக தங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய உச்சத்துக்கு வருகிறார்கள் அவர்களை ஒரு அழகான நெறிப்படுத்தி அவர்களுக்கான வாய்ப்புகளை பெற்று தருவதிலே இந்த சங்கம் துணை நிற்க வேண்டும் என்கிற ஒரு எண்ணத்தோடு நாங்கள் முயற்சி செய்திருக்கிறோம் அதே போல பாத்தீங்கன்னா இதுல உறுப்பினர்களாக சேர்ந்து இருக்கிற அத்தனை பேருக்கும் வந்து நாங்களே தொகையை செலுத்தி காப்பீட்டு நிறுவனங்களிலே தொகையை செலுத்தி அவர்களுக்கு காப்பீடு பெற்று தந்திருக்கிறோம் அவர்களுக்கான இன்னும் பல நலத்திட்டங்களை செய்ய வேண்டும் என்கிற முயற்சியோடு தான் இந்த சங்கத்தை ஆரம்பித்திருக்கிறோம் அவர்களுக்கான நல்வழிகளுக்கான ஏற்பாடாக அவர்களை ஒரு கட்டுக்கோப்புக்குள் நேர்மை அவர்களுடைய சக்திகளை எல்லாம் திரட்டி ஒரு நேர்மையான பயணத்திற்கான ஒரு வாய்ப்பாக இந்த சங்கம் அமையும் என்று நினைக்கிறேன் இதுல வந்து பாத்தீங்கன்னா நிறைய ஆளுமைகள் இதிலே சங்க நிர்வாகிகளாக இருக்கிறார்கள் செயலாளர் லட்சுமி நாராயணன் அவர்கள் நல்ல சிறந்த தயாரிப்பாளர் ஏற்கனவே படங்கள் நிறைய தயாரிச்சுட்டார் எல்என்எச் கிரியேஷன் அந்த கிரியேஷனுடைய தயாரிப்பாளர் அதே போல நிறைய தொழிலிருபர்கள் இதுல வந்து முக்கியமான பொறுப்பை ஏற்றிருக்கிறார்கள் அன்பு நண்பர் இசையமைப்பாளர் சத்யா அவர்கள் உட்பட பேராசிரியர் முருகேசன் டாக்டர் மிஸ்டர் முருகேசன் வந்து இதனுடைய துணைத் தலைவராக இருக்கிறார் ஏராளமான பெருமக்கள் இதிலே வந்து முக்கியமான பங்கை ஏற்றிருக்கிறார்கள் அவர்களுக்கெல்லாம் இந்த நேரத்திலே என்னுடைய நன்றிகளை நான் தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த சங்கத்தை மிக பெரும் சங்கமாக எடுத்துச் செல்ல ஊடக உறவுகளான நீங்கள் எங்களுக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்கிற கோரிக்கையை இந்த தருணத்திலே நான் அன்போடு வைக்கிறேன் நன்றி வணக்கம் நல்ல பாடல்கள் கேள்விப்பட்டிருக்கும் நல்ல பிளேசுகள்

அவர்கள் பற்றிய முழுமையான தகவல்கள் தெரிந்த பிறகுதான் நாங்கள் உறுப்பினர்களாக சேர்த்துக் கொள்கிறோம் அதே போல லட்சக்கணக்கான கொண்டிருக்கிற நேர்மையான இன்ஃபுளுசர்ஸுகளை மட்டுமே எங்களுடைய உறுப்பினர்களாக நாங்கள் சேர்க்கிறோம் எத்தனை லட்சம் சார் என்னங்க லட்சம் பேர் வந்து இன்னும் இத்தனை லட்சம் பேர் என்பது சில ஆயிரங்கள் இருந்தாலும் கூட அவர்களுடைய நடவடிக்கைகள் சரியாக இருக்கிற பட்சத்துல நாங்க உறுப்பினர்லாம் சேர்த்து இப்போ இன்ஃபுளுசர் எல்லாம் பாத்தீங்கன்னா நேராவே சண்டை கொடுக்குறாங்க சரிங்களா அப்புறம் வந்து அங்க முக்கியமான விஷயம் சரி தேவையில்லாத விஷயம் சரி பேசுறாங்க அதுக்கப்புறம் போலிட்டேஷன் கம்ப்ளைண்ட் எல்லாம் இது மாதிரி நிலைமை வந்து இன்ஃபுளுசர் பண்றாங்க சரி உங்களோட சந்தத்துல இதுல நடந்தா என்ன பண்ணுவீங்க எங்கள் சங்கத்தினுடைய கட்டுப்பாடுகளை ஏற்றுக்கொள்கிறவர்களை மட்டுமே நாங்கள் உறுப்பினர்களாக ஏற்றுக்கொள்கிறோம் எங்களுக்கு இன்னும் சில ச சட்டத்திட்டங்கள் இருக்குன்னா அந்த சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு அவர்கள் வர வேண்டும் அவர்களுக்கான சட்ட பாதுகாப்பையும் நாங்கள் வழங்குவோம் அதே சமயத்தில் சங்கத்தினுடைய கட்டுப்பாடுகளையும் அவர்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும் என்கிற நிர்பந்தத்தின் பேரில் தான் இதில் உறுப்பினர்களாகவே நாங்கள் சேர்த்தோம் அநாவிதமான வார்த்தைகள் நிறைய யூஸ் பண்ணுறாங்க சார் அதே மாதிரி சோசியல் மீடியாலையும் சரி எந்த மீடியாலும் சரி அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அவங்க டான்ஸ் ஆகிறான்னு சொல்லிட்டு ஒரு ஆபாசான நடனம் பண்ணுறாங்க சோ அவங்களா வந்து உங்க சங்கத்துல இருப்பாங்களா நிச்சயமா எல்லை மீறிய கட்டுப்பாடுகளை மீறிய அருமாதியான உருப்பட உருமாதியான நபர்களை நாங்கள் உருப்படர்களாக சேர்றோம் சமூக மீடியில என்னங்க அது இல்ல அது அப்படி சொல்ல முடியாது அதுல தவறான பெரும்பாலானவர்கள் மிக நேர்மையான வழியில செயல்பட்டு மிகப்பெரிய வெற்றிகளை, வெளிச்சங்களை தங்கள் மீது பாய்ச்சி கொள்கிறவர்கள் ஏராளமாக இருக்கிறார்கள் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்கள் நீங்க அந்த இகோனத்துல அடையாளப்படுத்த கூடாது நிறைய அவங்களுடைய தரமைகளை காட்டி டான்ஸ் பண்றது அத இல்ல ஒரு வாட்டி போலிடேஷன் போய் நிறைய இருக்காங்க லாட்லயும் பிளஸ்உம் இருக்கு மைனஸும் இருக்கு எந்த துறையில வந்து தவறானவர்கள் இல்லன்னு நீங்க சொல்றீங்க ஒரே ஒரு துறையை காட்டினா நான் ஒத்துக்கிறேன் எந்த ஒரு குறிப்பிட்டு சொல்லல மடா எல்லா துறையினையும் நேர்மறையும் உண்டு எதிர்மறையும் உண்டு நேர்மறையான நான் உங்களுக்கு குடுத்து அந்த நோட்ஸ்லயே குடுத்து நேர்மறையான சக்திகளை சேர்த்து கொண்டு வச்சு நடை போடுவோம்னு சொல்லிருக்கேன் சார் இப்போ ஊடகம் அப்படின்னு பாத்தீங்காலே ஒரு வளைமுறை இருக்கும் சார் ஆமா வரைமுறை பட் சமூக ஊடகம் முன்னால் பேசியவர் போல என்னன்னா அந்த வரைமுறை இல்லாம இருக்கிறதா ஒரு பெரிய பிரச்சனையாவே இருக்குது இன்னைக்கு நிலைமைக்கு பாத்தீங்கன்னா குடும்பத்துல இருக்கவங்க யாருன்னா நிறைய பேர் வந்து சோஷியல் மீடியால பார்க்கறாங்க இன்ஃபுளுசோட சில புடவை இல்ல சாப்பாடு மாதிரி அதே சமயத்துல பேரல பாத்தீங்கன்னா வந்து அபியூசிவாவும் வருது இத வந்து உங்க சங்கம் வந்து அதை தடுப்பதற்கு ஏதாவது முன்னெடுக்க ஒரு பிரிவென்டிவ் மெஷர் எடுப்பீங்களா நிச்சயமா எங்கள் சங்கத்தில் உறுப்பினராக சில ஒழுக்க விதிகளை கடைபிடிக்க வேண்டும் என்கிற சட்ட திட்டங்களின் பேரெல்லாம் சேர்க்கப்படுகிறார்கள் அப்படிதான் நாம வந்து இந்த சங்கத்தினுடைய உறுப்பினர்களாக சேர்கிறவர்கள் எல்லாம் இந்த குறிப்பிட்ட சட்ட திட்டங்களுக்கு உட்பட்டு செயல்பட வேண்டும் என்கிற கட்டுப்பாடுகளுக்குள் தான் வர்றாங்க அப்புறமா ஒன்று பாத்தீங்கன்னா சில திரைப்படங்களுக்கு பார்த்தீங்கன்னா சோஷியல் மீடியா இன்ஃபுளுசஸ் யூஸ் பண்றாங்க சார் அந்த சோஷியல் மீடியா இன்ஃபுளுசஸ்னால அது அவங்களோட தொழில் அத தப்பு சொல்ல சார்

அந்த படத்தை திட்டி பேசணும்னா நிறைய பேர் இருக்கிறாங்க போது அப்போ நீங்க ஆடியன்ஸ் வந்து காசு கொடுத்து உள்ள வராங்க படம் பார்க்கறதுக்கு புரியுதுங்களா அவங்கள வந்து நீங்க வந்து இந்த மாதிரி ஒரு நீங்க நீங்க சோசியல் மீடியா இன்ஃபுளு இம்ப்ளைஸ் பண்றவங்க வந்து ஒரு தவறான பாதையில் எடுத்து போய் அவங்க ஏமாற்ற மாதிரி இருக்குது அப்படின்றது தான் என்னோட சார் இல்லை இப்போ பார்த்தீங்கன்னா நான் எந்த குறிப்பிட்ட படத்தை பற்றி இங்கே பேசுவேன் நான் ஏன்னா அதை பற்றி நான் எனக்கு எந்த தகவலும் தெரியாது அப்படிங்கிறதுனால இப்போ இன்னைக்கு நிறைய பாடல்கள் மிகப்பெரிய வெற்றி அடைவதற்கு காரணம் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளூயன்சர்ஸ் போடுற அந்த ரீல்ஸ் வந்து மிகப்பெரிய வெற்றியை பெறுவதை பார்த்துருக்கிறேன் என்னுடைய சமீப பாடல்கள்லாம் மிகப்பெரிய உச்சத்தை தொட்டதற்கு இன்ஸ்டார் ரீல்ஸில் அவங்க போடுற நடனங்கள்லாம் மிகப்பெரிய காரணமாக இருந்திருப்பதை நான் பார்க்குறேன் இப்போ தொடக்க விழா வந்து வந்த மோகன் ராஜா அவர்கள் இயக்குனர் மோகன் ராஜா அவர்கள் ஒன்று சொன்னார் இன்ஸ்டா ரீல் போடுற இந்த சோசியல் மீடியா இன்ஃப்ளுயன்சர் தான் எங்களுடைய திறமைக்கான உரை கல் என்று சொன்னார் என்னென்னா நீங்கள் போடுற அந்த இன்ஸ்டா இன்ஸ்டாரில் பார்த்து நீங்கள் சொல்கிற அந்த விமர்சனங்களை பார்த்து எங்களை நாங்கள் இன்னும் வெளிப்படுத்திக் கொள்ளுகிறோம் அப்படின்னு சொல்கிற அளவுக்கு நிறைய திரைத்துறை பிரபலங்களுக்கே உதவுகிற வகையில் சோசியல் மீடியா இன்ஃப்ளூயன்சர்ஸ் நிறைய பேர் இருக்கிறாங்க யாரோ ஓரிரு ஓரை வைத்துக்கொண்டு நாம் அதை பற்றி கணக்கிட வேண்டாம் மிகச்சரியாக இப்போ நாம் ஏன்னா யூடியூபர்ஸ் சோஷியல் மீடியா இன்ஃப்ளுயன்ஸர்ஸ் தானே நம்ம யூடியூப்ல என்ன எல்லாம் தவறான விஷயங்களாக வருது எத்தனை நேர்மறையான விஷயங்கள் இன்னைக்கு வந்து சோஷியல் மீடியா என்ற ஜனநாயக வடிவத்தின் மூலமாக எத்தகைய பெரும் மாற்றங்களை நிகழ்த்த முடிகிறது ஒரு காலத்தில் என்னென்ன மாதிரியான அதிபர்கள் இருந்தால்தான் இதை செய்ய முடியும் என்கிற சூழல் போது இன்னைக்கு எளிய மக்கள் தங்களிடத்திலே இருக்கிற திறமையை வைத்து ஒரு சுயாதீன மீடியாக்களாக மாறி மிகப்பெரிய வெற்றிகளை செய்து கொண்டிருக்கிறார்கள் பெரிய அதிகார வர்க்கங்களை நோக்கி தைரியமாக கேள்விகளை எழுப்புகிறார்கள் அவர்களுக்கெல்லாம் ஒரு பாதுகாப்பாக இருக்க வேண்டும்

எதிர்மறை இருக்கிறவங்கள நாங்கள் சேர்த்துக்கவே மாட்டோம் அவங்களுக்கு நாங்க நிறுவனத்தை அவங்கள நாங்கள் வந்து சேர்த்து கொள்ளவே மாட்டோம் எங்களுடைய சட்ட திட்டங்களுக்கு கட்டுப்பட்டவர்களை மட்டுமே நாங்கள் உள்ளே அனுமதிப்போம் அதே போல இன்ஃபுளுசருக்கு வந்து மில்லியன் கணக்குல இருக்கு இப்போ நான் உள்ள வரேன்னு வச்சுக்கல நீங்க தான் காசு நிர்ணயம் பண்ணுவீங்க இப்ப தனியா இருக்கிற எனக்கு என்னுடைய காஸ்ட் எனக்கு தெரியும் எனக்கு நான் ஒரு லட்சம் கூட கேட்பேன் இப்போ உங்க கூட வந்தேன்னா இது அவங்களுக்கான அவங்களுக்கான ஊதியத்தை நிர்ணயிக்கிற சங்கம்லாம் கிடையாது இந்த சங்கம் வந்து அவர்களுக்கான ஒரு பாதுகாப்பு சங்கம் அவர்களுடைய சக்திகளை நேர்மறையில் திரட்டி அடுத்தடுத்த கட்டங்களை நோக்கி செலுத்துவதற்கான ஒரு சங்கம் தான் நீ தான் வாங்கணும் அவ்வளோதான் வாங்கணும்னு அவங்களுக்கு ஊதிய கட்டுப்பாடையெல்லாம் விதிக்கிற சங்கம் இதாங்க அதே போல இன்ஃபுளுஸ் பார்த்தீங்கன்னா நிறைய பேர் சோசியல் மீடியாவில் லைஃபை காலி பண்ணிட்டு ஓடி இருக்காங்க அந்த மாதிரியான இன்ஃபுயன்சர்லாம் எப்படி பார்க்க போறீங்க எந்த மாதிரி தரத்தில் வைக்க போறீங்க நம்ம நெகட்டிவ் பத்தி யோசிக்க வரணும் அவங்களை யாரும் நம்ம உள்ளே அனுமதிக்க போகிறோம் அவர்கள் நம்முடைய தரப்பு அல்ல வர்றவங்க நேர்மறையான சிந்தனையோடு தங்கள் வாழ்க்கையை அமைத்துக் கொள்ள வேண்டும் மிகப்பெரிய வெற்றிகளை செல்ல வேண்டும் என்று நினைக்கிறவர்கள் தான் நாம் நம்முடைய உறுப்பினர்கள் ரொம்ப தப்பாக அதை நான் பேசும்போதே சொன்னேன் இது ஒரு கத்தி மாதிரி கூர்மையான கத்தி தான் அதை நேர்மையான வழியில பயன்படுத்தினால் பல்வேறு சாதனைகளை நிகழ்த்த முடியும் என்று அதனால்தான் நான் சொன்னேன் என்னுடைய தொல்போரையிலே அந்த

என்னுடைய நண்பர்களுடைய அறிவுரைகளை எல்லாம் ஏற்றுக்கொண்டு இது மிகச்சரியாக உண்டாக இருக்கும் எதிர்காலத்தில் சோசியல் மீடியா என்பது மிகப்பெரிய பங்கை வகிக்க போகிறது ஏன்னா இது வந்து டிஜிட்டல் யுகம் இன்னும் அது அது அடுத்தடுத்து பார்த்தீங்கன்னா சோசியல் மீடியாவுக்கான பங்கு இந்த சமூகத்தில் மிகப்பெரிய அளவுக்கு இருக்கும் இந்த வகையில் இதனுடைய தலைவராக இருந்து நாம் அதை செயல்படுத்துவதன் மூலமான ஒரு கட்டுப்பா கட்டுக்கோப்பான ஒரு பெரும் சக்தியாக இதை மாற்ற முடியும் என்கிற எண்ணத்தில் தான் இதை நான் ஏற்றுக்கொண்டு செயல்படுத்துகிறேன் பண்றதுக்கு எவ்வளோ சார் பேமெண்ட் இதெல்லாம் வந்து இது வரைக்கும் நிர்ணயிக்கல பிற்காலத்தில் வரும் கருத்துல அப்படி சொல்ல முடியாது யாரிடத்திலேயும் ஒரு பைசா கூட பெற்றுக்கொண்டு அவர்களை உறுப்பினர்களாக சேர்க்க ஒரு சிலர் மட்டுமே வந்து அரசாங்கத்தை சாப்பிடும் சரி அரசாங்கம் இல்லாததும் சரி அவங்க வந்து நல்ல கருத்து போடுறாங்க அரசாங்கம் செய்யற குற்றங்களையும் குறைகளையும் சொல்லி காட்டுறாங்க சங்கத்துல சேர்ந்தா உங்க சங்கத்துக்கு ஒரு நெருக்கடி வரும் ஏன்னா நேரத்தில் நெருக்கடி வரும் அப்ப என்ன பண்ணுவீங்க

அவங்க அது மாதிரி பிரச்சனைகளில் சிக்கி கொடுக்குற போது ஒரு தேச துரோகத்துக்குமா பண்ணுறாங்க அது ஒரு சாதிய பிரச்சனைகளை கொண்டு வருகிறார்கள் அது மாதிரி வந்து வரையறை மீறி போகிறவர்களுக்கான பிரச்சனைகளில் சங்கம் தலையிடாது என்று அவர்களிடத்தை நாங்கள் சொல்லி தான் ச உறுப்பினர்களாகவே சேர்க்கிறோம் அதனால் இந்த சி அந்த நெறிமுறைகளோடு நடந்து கொள்ளோம் இப்போ அமைப்பு சாரா உறுப்பினர்களாக இருக்கிற அமைப்புசாரா கலைஞர்களாக இருக்கிற அவர்கள் ஒரு அமைப்பின் கீழ் வரும்போது இன்னும் கட்டுப்போக்குவாடு இயங்குவார்கள் என்கிற ஒரு சிந்தனையில்தான் இது உருவாக்கப்படுகிறது சார் டிக்டாக் என்ற செயலி வந்து முன்னே இருந்தது அதுதான் பயங்கர ஃபேமஸ் எல்லாருமே இதில் இன்ஃப்ளூன்சர் வந்து இன்ஸ்டாகிராம் அந்த மாதிரி வராங்க அதுலேயே பார்த்தீங்கன்னா நிறைய பேர் பைத்தியகாரத்தனமாலாம் பண்ணிட்டுருக்காங்களே இப்போ பார்த்தீங்கன்னா மெலன் ஸ்டார் சூப்பர் ஸ்டார் சொல்கிறாங்க அவங்களே பேர் வச்சுக்கிறாங்க ஸோ இதெல்லாம் எப்படி பார்க்க போகிறீங்க ஏன்னா கோமாளிகளும் இருக்கிறாங்க இதில் இது வந்து யாரை குறிப்பிட்டு பேர் குறிப்பிட்டு கேள்வி ஏகே வேணாம் இது யாரை குறித்து நம்ம தனியாக பேசுகிறதுக்கு இதில் ஒன்றும் இல்லை அவங்க சமூகத்துக்கு ஏதேனும் பிரச்சனையாக இல்லாத பட்சத்தில் ஏதோ ஒரு வகையில தன்னை வெளிப்படுத்துறாங்க அதுபோ தெருவில் போகும்போது டீ கடையில ஒரு பத்து பேர் இருக்கும்போது ஒருத்தன் சத்தமா பேசினாலே அது ஒரு அட்டென்ஷன் தான் அட்டென்ஷன் சீக்கிங்காக சமூகத்துக்கு பாதிப்பு ஏற்படாமல் ஒருத்தர் வந்து இன்ஃப்ளுயன்ஸரா செயல்படுறாங்க அத நம்ம குறையா சொல்ல முடியாது எல்லாருமே காந்தி தாத்தாவா இருக்கணும்னு நம்ம ஆசைப்பட முடியாது அவங்க அவங்களுக்கான நம்ம யாரையும் குறிப்பிட்டு சொல்லலாம் பெயர் குறிப்பிட்டு சொல்ல எந்த மீடியாவில இவனிக்கி இன்ஃப்ளுயன்ஸர் அதிகமாக பாலியல் ரீதியா டான்ஸ் ஆடுறதும் பாலியல் ரீதியா அந்த மாதிரியான பாத்துக்கிறாங்க அடுமையாக நீங்க வாயில் வரக்கூடியாத வார்த்தைகளை அவங்க சொல்லி வந்திருக்கிறாங்க நிறைய பேர் இப்போ சினிமாவில் ஆட்களை நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் அப்படி யாரையும் தப்பு தவறி உள்ள வந்தாங்கன்னா ஆம்பளை வந்து